ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க, அதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம். பதினஞ்சு சின்ன வெங்காயம் நீள வாக்கில் வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, உருளைக்கிழங்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ மசாலா தனியாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இங்கிட்டு மல்லி இலை, மல்லி விதைன்னு சொல்லிட்டு இருக்குது, அது வந்து ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு, சீரகம் இதெல்லாம் ஒரு ஸ்பூனு. தேங்காய் தேவையான அளவு, பட்டை மிளகா ஒரு அஞ்சு. இதெல்லாம் வறுத்து மசாலாக்கு அரைக்கணும். இப்போ வறுக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் ஒரு கடாயில் போட்டு அதில் மல்லி இலை, சோம்பு, மிளகு, சீரகம் இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பட்டை மிளகா சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, கறியிரும் டக்குன்னு. அந்த வாசனை வரும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அந் வறுத்து எடுத்துட்டு தனியாக இதை ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கோங்க. இதே கடாயில் நம்ம வந்து இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதே கடாயில் தேங்காய் வந்து சேர்த்து வறுக்கணும். நான் லைட்டாக எண்ணெய் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் சீக்கிரம் வறுவலாகும், அதனால். இந்த மாதிரி வறுத்து எடுத்தோன்னே இதையும் தனியாக அந்த இதோட மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. மசாலா அரைக்க ஆறுனோன்னே மசாலா அரைச்சிருங்க. தண்ணி சேர்க்காம அரைங்க, நல்லா பவுட்ராக அரைக்கணும். அப்படி பவுட்ராக ஆகலைன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தனியாக ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே நம்ம சோம்பு போடணும். சோம்பு பொரிஞ்சிருந்தோன்னே ஒரு பட்டை மிளகா ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. அதோட கருவேப்பிலை கொஞ்சம். இது நல்லா பொரிஞ்சோன்னா நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து இதோட போட்டணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளியை சேர்த்துக்கோங்க.
நல்லா வதங்கணும். தக்காளி போட்டதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி நல்லா வதக்கணும். நீங்கள் நல்லா பழமான தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வதங்கிரும் டக்குன்னு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, டக்குன்னு பிடிக்கும். கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா சட்டியில் ஒட்டிக்கிறோம். இது கூட நம்ம அந்த வறுத்து வச்ச மசாலாவை அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் நான் உருளைக்கிழங்கு போட்டுறேன். உருளைக்கிழங்கு போடுறவங்க போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இல்லைன்னா இது உருளைக்கிழங்கு போடாதவங்க இதுக்கு மசாலா நல்லா வறுத்ததுக்கு இதில் போட்டு சேர்த்ததுக்கப்புறம் சிக்கனை சேர்த்துருங்க. உப்பு போட்டிருக்கேன். அடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் சிக்கனை. அதில் தயிர் மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துறேன். நல்லா சேர்த்து பெரட்டி விட்டுக்கோங்க. நமக்கு சிக்கனில் இருக்க தண்ணியெலாம் வடியும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க. கெட்டியாக வேணும்னா இந்த இதே போதும். இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டீங்கன்னா குழம்பு மாதிரி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ஃபைனலாக முடிஞ்சுங்க. அடுத்து நீங்கள் இறக்கி வச்சு சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.